மோர் மிளகாய், தயிர். ஆஹா, பார்க்கவே ஆசையா இருக்கு. வெட்டி வச்ச தக்காளியை போடுவோம். வாசம் வருது இல்லை?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால்
பிலாக்கொட்டை பிரட்டல் செய்ய போகிறோம். பிலாக்கொட்டை தனியாக வந்து பிரட்டையில, அதான் இப்போ நாங்கள் பிலாக்கொட்டையை வந்து பைத்தங்காயில் போட்டு பிரட்ட போகிறோம்.
அதோட சேர்த்து தான் பிரட்டுவோம்.
அதுக்கு சாப்பிட்றதுக்கு சோறு வந்து சிவப்பரிசியில் சோறு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
அது வந்து ஒரு நல்ல பிலாக்கொட்டை பிரட்டல் வந்து நீ இல்லைன்னாலும் ஒரு சுவையான உணவு, அனைவருக்கும் வந்து ஒரு பிடித்த உணவு. யாழ்ப்பாணத்தில் வந்து பிலாக்கொட்டை கறி வந்து நல்ல ஒரு எல்லா வீட்டையும் வந்து அந்த சீசனுக்கு இருக்கும். இப்போ இந்த சீசன் பிலாப்பழ சீசன் இல்லாட்டியும் எங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது, அதில் எடுத்து சமைக்கிறோம்.
இதில் பொரியலும் செய்யலாம். பிலாக்கொட்டையில் பொரியல் சாப்பிடலாம்.
பிலாக்கொட்டை பொரியலும் வந்து நீ இல்லைன்ற ஒரு சுவையான ஒரு இருக்கும். அந்த பிலாக்கொட்டை பொரியலும்
அதில் பிலாக்கொட்டையில் அவிச்சு போட்டு
துவையல் செய்கிற
உரல்ல இடிச்சு சீனி தேங்காய்ப்பும் போட்டு துவையல் செய்தும் சாப்பிடலாம்.
துவையலும் செய்யலாம்.
நான் கறி தான் கூட வச்சு சாப்பிடுவோம்.
எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா அதை நாங்கள் தொடர்ந்து வர வர காணொலியில் அதுகள் செய்து காட்டுறோம்.
செய்து காட்டுவோம்.
இப்போதைக்கு அந்த துவையை அடுக்கல பிலாக்கொட்டை, அதால் வந்து கறியை மட்டும் வைக்கிறோம். எங்களோட காணொலிக்கு வந்து முதல் முதல் யாராவது வந்திருந்தால் எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவோட மட்டும்தான் நாங்கள் பயணிக்க முடியும். ஓகே உறவுகளை தொடர்ந்து காணொலியை பாருங்க.
இதுதான் யாழ்ப்பாணத்து பைத்தங்க. இதில் வந்து கட்டையா சின்னனாவும் இருக்குது, நீளமாகவும் இருக்குது. இதை குரங்குவால் பைத்தங்கான்னு சொல்ல, கொஞ்சம் நீளமாக இருக்கிறதால குரங்குவால் பைத்தங்கான்னு சொல்கிறேன். இந்த பைத்தங்காயை உருளைக்கிழங்கு போட்டும் சமைக்கலாம், தனியாகவும் சமைக்கலாம், பிலாக்கொட்டை பைத்தங்காயோட பிலாக்கொட்டை சேர்த்தும் சமைக்கலாம். பைத்தங்காயை வந்து முதல்ல இந்த நுனி இருக்க கொஞ்சம் கிள்ளி எறிவாம், சில அந்த நூல் கிடக்குங்க. அப்போ இதை கொஞ்சம் கையாலேயே உடைச்சு போடணும், சின்ன சின்னனா, பெருசாக போடக்கூடாது. இந்த பாருங்க, இந்த சைஸில் உடைச்சா போதும்.
இதை சில பேர் வந்து சேர்த்து வச்சு கத்தியால் வெட்டுவினோம்.
கத்தியால் விட்டக்கூடாது.
கத்தியால் வெட்டினா என்ன பிரச்சனை சொன்னால் அந்த உள்ளுக்கு இருக்கிற அந்த விதை வந்து வெட்டுப்பட்டு போகும். இது உடைச்சா வந்து இப்படி முழுசு முழுசாக வரும். அது வந்து கறிக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கத்தியால் வட்டைகள் வந்து அதெல்லாம் துண்டு துண்டாக வெட்டு போட்டால் இதாக போயிடும். அதுக்காண்டி தான் கையால் உடைச்சி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், முழுசு முழுசாக இருக்கும் அந்த விதை.
பைத்தங்காய் கழுவி எடுப்போம்.
இதான் பிலாக்கொட்டையை கழுவி போடுவோம். பிலாக்கொட்டையை உரிச்சு வெட்டி வச்சிருக்கிறேன். வெங்காயங்கள் வெட்டியாச்சு. இப்போ வெங்காயத்தை போடுவோம்.
எல்லாம் ஒண்டா போட்டால் அவிய வைக்கணுமா?
ஓ, எல்லாம் உள்ள அப்படி தான் வைக்கிறோம்.
இந்த தாளிச்சு கிழிச்சு
இதுக்கு ஒரு தாளிப்பு இல்லை, அப்புறம் சமைச்சு போட்டு வேணுமென்னா தாளிச்சு போடல. நாங்கள் ஒரு தக்காளி போட போகிறோம். இதுக்கு பழப்புளியும் விடலாம். நான் பழப்புளி விடாமல் ஒரு தக்காளி பழம் போட போகிறேன். பழப்புளி வந்து ஒரு கொஞ்சமாக விடணும், இல்லாட்டிக்கு ஒரு நல்லா இருக்காது. கொஞ்சம் புளி விடணும். நான் ஒரு தக்காளி போட்டால் சரியாக வரும். வெட்டி வச்ச தக்காளியை போடுவோம். கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெந்தயம், உப்பு தேவையான அளவு. இதுக்கு வெள்ளைப்பொடி போடணும். நான் கொஞ்சம் அவிஞ்சு வேற இதில் கொஞ்சம் லைட்டாக குத்தி போட்டு போடுவோம். பைத்தங்காய் அவிக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விடுவோம். அவிய வைப்போம். மூடி அவிய வைப்போம். நல்லா அவியட்டுக்கும். இந்த சோறு உண்டை நான் போடுறதுக்கான வடித்து கஞ்சி குடி.
கஞ்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்குமே, நல்ல சுவையாக இருக்கும் கஞ்சி.
வெயிலுக்கு கஞ்சி, வெயிலுக்கு கஞ்சி நல்லா இருக்கும். பிரட்டி விடுவோம்.
பிரட்டி இல்லைன்னா சட்டியை கவுட்டு பிரட்டி விடுவோம்.
அப்போ புள்ள அவியும் வருவா. அவஞ்சனை வந்துட்டு இன்னும் அவிய கூடாது, மசிஞ்சு வரும். குத்துவோம். ஒரு குத்து உள்ளியே நல்லா குத்தத்தையில் ஒரு குத்துல மசிச்சு சரி.
ஒரு உள்ளிக்கு ஒரு குத்து.
ஓ, ஒரு உள்ளிக்கு ஒரு குத்து.
வட்டி போலதான்.
வெட்டி போடுறத குத்தி போ. இப்போ இந்த நேரம் போட நல்ல வாசம் பெறும். சைதங்க வாசம் பெறுது இல்லை, உள்ளியும் சேர்ந்து அவிய இன்னும் வாசம் பெறும்.
ம்
யாருனாக்க நடுவில் என்ன திருவுதானே, நான் நடுவுக்கு திருவையில் சைடாக தான் திருவுறேன். பைத்தங்காய் அவிஞ்சு கொண்டு நல்லா வந்துட்டுது. கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு மூடி விடுவோம். பைத்தங்காய் மிளகா கூட நல்லா வடிவாக அவிஞ்சு வந்துடுது. இப்போ நாங்கள் வந்து தூள் போடுவோம். தூள் உங்களுக்கு ஏற்ற காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தூளை போட்டுக்கொள்ளுங்க.
நாங்கள் இறக்கரண்டி போடுறோம்.
நாங்கள் தூள் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் எங்களுக்குன்னு தான் எடுத்து இடித்து வச்சுப்போம் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி. காற்று தான் விடுறது இல்லை,
என்னடா காத்தா தான் இருக்கு.
சரியான காற்றா இருக்குது, பட்டம் இல்லாமல் வருது. நேற்று ஃபுல்லாக பட்டம் ஒரே சத்தமாக இருந்தது, அதால் நாங்கள் வீடியோ எடுக்கல. இன்றைக்கு சத்தத்தை காணையில்.
இந்த ஞாயிற்றுக்கிழமை லீவ் கொடுத்தாங்க இல்லையா?
இல்லை ஏறுறது பட்டம் கொஞ்சம் தூரம் தூரமாக ஏறுது, இல்லாட்டி எங்களை என்ஜாய் இல்லை ஏறணும் மேலே.
கலரு தான் காசு. இப்பயே வாய் ஊறுது சாப்பிட்டோம் போல.
சாப்பிட இதுக்கு இன்னும் பால் விடையில. பால் விடுவோம். பால் வந்து கொஞ்சமாக தான் விடணும். இன்றைக்கு பிரட்டல் கறியாக தான் வைக்கிறது.
பலாக்கொட்டை பிரட்டல்.
பலாக்கட்டை பைத்தங்காய் பிரட்டல் ரெண்டும் சேர்த்து பிரட்டல். கருவேப்பிலை, இதில் பைத்தங்காய் கறி வாசனை, பைத்தங்காய் பலாக்கொட்டையில் பிரட்டல் கம கமண்டு வாசம் வந்து கொண்டிருக்கிறது.
கலரு நல்ல கலரு.
இறக்குவோம். பலாக்கொட்டை பிரட்டலுக்கு வந்து தாளிச்சு போட போகிறோம். பெருஞ்சீரகம் கொஞ்சம், வெங்காயமும் பச்சை மிளகாயும். செத்த மிளகாய் போடலாம். செத்த மிளகா தாளிக்கிற கட்டாயம் போடுறது. நான் செத்த மிளகா வாங்க மறந்துட்டேன். இப்போ பச்சை மிளகாயில ஒன்று வட்டி போட்டுக்கிறேன்.
கருவேப்பிலை கொஞ்சம் தாளிச்சதை போடுவோம். கட்டாயம் இல்லை இது, நீங்கள் விருப்பம் வேண்டா போடலாம். தாளினையே கலந்து விடுவோம். இனி நல்ல ஒரு வாசமாகவும் இருக்குது.
பெருசு சோறு, பிலாக்கொட்டை, பைத்தங்காய் பிரட்டல்,
மோர் மிளகாய், தயிர். ஆஹா, பார்க்கவே ஆசையாக இருக்கு.
சாப்பாட்டை பார்க்க பாருங்க, ஆசையாக இருக்குது. பிலாக்கொட்டை பைத்தங்காய் பிரட்டல், மோர் மிளகாய், தயிர், இவ்வளோ தான் இன்றைக்கு எங்களை மதிய உணவு.
மோர் மிளகாய் தெரியல. பருப்பு பருப்பு வச்சிருக்கு புள்ளிகளுக்கு.
பருப்பு வச்சிருக்க சின்ன ஆக்களுக்கு நாங்கள் அதை இப்போ சாப்பிடல. சோறு நல்லா ஆறிட்டுது. அப்படியே கறி மாறிட்டு பிலாக்கொட்டையை மட்டும் திஞ்சாருங்க.
கறி. ஆஹா,
பிலாக்கொட்டை வாய் வருது. பிலாக்கொட்டையும் சோப்பரிசி சோறும் வேறு லெவல் ருசி. அமுதம் தான். மிளகா மிளகா சோறு, பைத்தங்காய், பிலாக்கொட்டை.
மிளகா அப்படி சாப்பிடக்கூடாது. ஒரு நாள் மிளகாய் இந்த காலை வச்சு கொண்டு வரும். அதை சாப்பிட்டு கொண்டு வரும். ஒரு கறி
மிளகாய் தருக்குன்னு கடைவிட போய்
மோர் மிளகா நல்லா
தயிரோடு சாப்பிடுவோம். தயிர் தயிர் பிலாக்கொட்டை சோறு இப்படி குழாச்சி போட்டு அம்மா இன்னும் ஒரு அமுதமான சாப்பாடு. தயிர் கொஞ்சம் புளிப்பாக இருக்குது, நல்லா நல்லா தான் இருக்குது. சாப்பாடு பாருங்க, இப்போ செய்து செய்து சாப்பிடுவோம். நம்ம டேஸ்ட் பிலாக்கொட்டை எப்பயும் பிரட்டினா அப்படி ஒரு சுவை தான், தனிச்சுவை. பைத்தங்காய் சேர்த்து பிரட்டினா அப்படியா சொல்ல தேவையில்லை. தயிருக்கும் மோர் மிளகாய்க்கும் அப்பா சுவையோ சுவை.
நல்லா இருக்கு. நான் தயிர் சாப்பிட்டேன்.
நாங்கள் ஒன் டைம் புதுசாக செய்கிறீங்கள, நீங்கள் ஏற்கனவே செய்து சாப்பிட்ட உணவுகளை தான் நாங்கள் திருப்ப மீட்டு மட்டும் உங்களை சொல்லிக்கொண்டு வரோம். நீங்கள் மறந்ததோட திருப்ப இருக்கிறோம் என்ன சொன்னால் நீங்கள் இதை பார்த்து திருப்ப செய்து சாப்பிடுங்க, ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கன்றக்கான தான். அது மட்டும்தான் எங்களோட நோக்கம். உரப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. கறி நல்ல கலர்.
பிலாக்கொட்டை தனியாக சாப்பிடுவோம், நல்லா வந்துருக்கா.
விழா கூட பூ போல வந்துருக்கு. ஓகே உறவுகளே, இன்னும் ஒரு நல்ல உணவோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
வாவ்.
இன்னும் ஒரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறோம் உறவுகளே. நன்றி.